Hi food lovers, மீண்டும் உங்கள் அத்தனை பேரையும் லக்ஷ் போஜனாவிலே சந்திப்பதிலே மகிழ்ச்சி. இன்றைக்கி என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரு சிம்பிளான ரெசிபி, இந்த தாபா ஸ்டைலில் தால் தடுக்கா. ஒன்றுமே இல்லை, போர் அடிக்குது, சமைக்கிறதுக்கு பெரிய இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா ஒரு ருசிகரமாக சாப்பிடக்கூடிய ஒரு தாபா ஸ்டைல் ஒரு தால் தடுக்கா. தடுக்கான்றது வந்து ஒன்றும் இல்லை, தாளிப்பு. வேக வச்ச பருப்புக்கு ஒரு தாளிப்பு தான். அந்த தாளிப்பு தான் இந்த டிஷ்ஷே வந்து ஃப்ளேவர்ஃபுல்லாக மாற்றுறது. ஸோ வாங்க அந்த தாபா ஸ்டைல் தால் தடுக்கா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் கிட்டத்தட்ட ஒரு ஆழாக்கு இரநூறு கிராம் பாசிப்பருப்பு கிட்டத்தட்ட ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸாக தண்ணியில் சோக் பண்ணி வச்சுருக்கேன். இது என்ன பண்ணுறேன், இது நல்ல நல்ல தண்ணியில் தான் சோக் பண்ணி வச்சுருக்கேன். இதை அப்படியே குக்கரில் சேர்த்துறேன். இதில் இன்னும் கொஞ்சம் தண்ணி, அவ்வளோதான். அதுக்கு மாதிரி தண்ணி விடாதீங்க. நம்மளோட பருப்புலேருந்து பார்த்தீங்கன்னா மேலே ஒரு இன்ச்சு இருந்தால் போதும். அந்த கன்சிஸ்டன்சிக்கு தண்ணி விட்டுக்கங்க. இதில் மஞ்சத்தூள், ஜூலியன்ஸாக கட் பண்ணியிருக்கக்கூடிய இஞ்சி, ஒரே ஒரு டீஸ்பூன் நெய். குக்கரை மூடி இந்த தாலை cook பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு மூணுலேருந்து நாலு சவுண்டு. இப்போ குக்கர் சவுண்டு வரட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணும். இந்த குக்கரை வந்து நான் அந்த பக்கம் பர்னரில் போட்டிருக்கேன். இந்த பர்னரில் நான் ஒரு பேன் வைக்கிறேன். பேன் வச்சு பேன் சூடாட்டும். நான் வந்து ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி ஜூலியன்ஸாக கட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி ஜூலியன்ஸாக வெங்காயத்தை, ஒரே ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து நம்ம ஃப்ரைட் ஆனியன்ஸாக பண்ண போகிறோம். நான் எப்படி பண்ணுறேன்னு காட்டுறேன் உங்களுக்கு. நம்ம வச்ச பேன் சுட்டுடுத்து நான் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஒரு மூணு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருப்பேன். எண்ணெய் நல்லா சூடாட்டும். நம்ம விட்ட எண்ணெய் நல்லா சுட்டுடுத்து நான் என்ன பண்ணுறேன், இந்த வெங்காயத்தில் சேர்த்துறேன். வெங்காயத்தை இதில் ரோஸ்ட் பண்ணணும், கோல்டன் கலருக்கு ரோஸ்ட் பண்ணணும். ஃப்ரைடு ஆனியன்ஸ்னு சொல்லுவாங்க, அதுதான் நான் இப்போ பண்ணுறேன். இந்த வெங்காயமும் எண்ணெயும் ஒரே லெவலில் இருக்கணும், அதை பார்த்துக்கங்க. லோ டு மீடியம் வச்சு இதை நல்லா பொன்னிறமாக்கி எடுக்கலாம். நம்ம பொதுவாக தாபா ஸ்டைல் அப்படின்னு சொல்லும்போது அவங்க வந்து இந்த ஃப்ரைட் ஆனியன்ஸ் முன்னே பண்ணி வச்சுருப்பாங்க. இந்த தால் வந்து ஆல்ரெடி cook பண்ணி வச்சுருப்பாங்க. கஸ்டமர் வந்து கேட்கும்போது அந்த கரெக்டாக அந்த ஒரு போர்ஷனுக்கான வெங்காயம், அந்த ஒரு போர்ஷனுக்காக தாலை மட்டும் எடுத்து அதுக்கு நான் சொன்ன அந்த தாளிப்பு போட்டு எடுத்து கொடுத்துருவாங்க. ஜஸ்ட் ஒரு டென் மினிட்ஸ் அவங்கக்கிட்ட ரெடி ஆகிடும்.
நாலு சவுண்டு வந்துடுத்து. நம்மளோட குக்கரை நான் ஆஃப் பண்ணிட்டேன். இந்த வெங்காயம் பார்த்தீங்கன்னா ப்ரௌன் கலராக மாற ஆரம்பிக்குது. கருக விடாமல் இதை வந்து நல்லா ப்ரௌன் கலராக ஆக்கி எடுப்போம். ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் எடுத்துருவோம். ரொம்ப இதிலே கருக ப்ரௌன் கலர் ஆக்கக்கூடாது. வெளியில் எடுத்து வச்சா அந்த சூட்டுக்கு அது மறுபடியும் ப்ரௌன் ஆகிடும். நான் உங்களுக்கு காட்டுறேன் எந்த ஸ்டேஜில் எடுத்துடணும்னு நான் சொல்கிறேன். இப்போது நம்மளோட வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலருக்கு மாற ஆரம்பிச்செடுத்து நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இந்த மாதிரி எடுத்துகிட்டு எண்ணெயை நல்லா வடிகட்டிட்டேன். வடிகட்டிட்டு ஒரு பிளேட்டில் போட்டுருங்க. போட்டுட்டு பிரித்து விட்ருங்க, cook ஆகக்கூடாது. இந்த மாதிரி நல்லா இதை பரத்தி விட்டுருணும். நான் வந்து இப்போ ஒரு வெங்காயம் வச்சு பண்ணுறேன். உங்களுக்கு நல்லா பிடிக்கும்னா ரெண்டு வெங்காயம் கூட சேர்த்து பண்ணிக்கலாம், உங்கள் விருப்பம். இப்போ நம்மளோட குக்கர் நல்லா ஸ்டீம் அடங்கிடுத்து. நம்மளோட தால் பார்த்திங்களா, நம்மளோட தால் அட்டகாசமாக வெந்துடுத்து. இந்த மாதிரி நல்லா இதை மசிச்சு விட்ருங்க. பார்த்தீங்களா, இந்த மாதிரி வெண்ணெய் மாதிரி நல்லா மசிச்சு வச்சு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வைக்கிறேன். இப்போ இந்த தாலில் நான் ஒரு ஒரு டம்ளர் வெந்நீர் சேர்த்துக்கிறேன். இன்னொரு ஒரு டம்ளர் வெந்நீர். நம்ம வச்ச கடாய் சுட்டுடுத்து நான் ரெண்டு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். இந்த ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். நம்ம விட்ட நெய் நல்லா சுட்டுடுத்து நான் கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துக்கிறேன், கொஞ்சமாக கருவேப்பிலை, ஜூலியன்ஸாக கட் பண்ண இஞ்சி. நான் ரெண்டு பச்சை மிளகாய் வச்சுட்டுருக்கேன். அதில் ஒரு பச்சை மிளகாய் இப்போ சேர்க்குறேன். அது கூடவே ஒரு டீஸ்பூன் பெருங்காயத்தூள்.
இது நல்லா சூடாக இருக்கட்டும் பாத்திரம். இப்போ நம்மளோட தால் இந்த மாதிரி சவுண்ட் வரணும் தால் ஊற்றும் போது, அதுதான் இந்த ஃப்ளேவரிங்கே. இது வரைக்கும் உப்பு போடல. இந்த தாலுக்கு தேவையான சால்ட் ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துறேன். போதும், நல்லா ஒரு கொதி வரட்டும். இன்னொரு கால் டம்ளர் தண்ணி. இப்போ நல்லா ஒரு கொதி வரட்டும். நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், எனக்கு இன்னொரு உப்பு தேவைப்படுது. இன்னொரு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். வெறும் ஒரு பருப்பு தான். அந்த பருப்பை வந்து நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக மாற்றுறதே அந்த தாளிப்பு தான். இப்போ நம்ம ஒரு தாளிப்பு போட்டிருக்கோம். இப்போ அதை எடுத்து வச்சுட்டு இன்னொரு தாளிப்பு இருக்குது. ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் இறக்கி வச்சுட்டு இன்னொரு தாளிப்பு, அந்த தாளிப்பும் போட்டோம்னா நம்மளோட டிஷ்ஷு தயார். இப்போ நம்மளோட தால் நல்லா கொதி வருது. நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். ஒரு சர்விங் பவுலுக்கு மாற்றிடுங்க. மறுபடியும் ஸ்டவ் பற்ற வச்சு நம்ம இந்த வெங்காயம் வதக்கணும்ல, அதே பேன் வைக்கிறேன். நம்மளோட பாத்திரம், நம்மளை வச்ச பேன் சுட ஆரம்பிச்சிருக்கு. நான் ஒரு டீஸ்பூன் பட்டர், ஒரு ஒன்றரை டீஸ்பூன் பட்டர் சேர்த்துருக்கேன். ஃப்ளேமை லோ ஆக்கிக்கோங்க. இந்த பட்டர் கருசாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சமாக எண்ணெய், இல்லை கொஞ்சமாக ஜீரகம், கொஞ்சமாக கருவேப்பிலை, ஜூலியன்ஸாக கட் பண்ண இஞ்சி, பச்சை மிளகாய், அந்த பேலன்ஸ் ஒரு பச்சை மிளகாயை சேர்த்துருக்கோம். சேர்த்துட்டு நம்மளோட அந்த ஃப்ரைட் ஆனியன்ஸ் இருக்குல்ல, இந்த ஃப்ரைட் ஆனியன்ஸை சேர்த்துருக்கோம். இதில் இந்த ஸ்பூனில் முக்கால் ஸ்பூன் காரப்பொடி அதையும் போட்டு இது நம்மளோட ரெண்டாவது தாளிப்பு.
ஃப்ளேமை நல்லா இன்க்ரீஸ் பண்ணி ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ நம்ம தால் இருக்குல்ல, இந்த தாலில் மேலே கொட்டிடுங்க. நம்மளோட தாபா ஸ்டைல் தால் தடுக்கா தயார். ஃபினிஷ் பண்ணும்போது ஃபைனாக கொத்தமல்லி தூவி நம்மளோட தாபா ஸ்டைல் ஒரு தால் தடுக்கா. நம்மளோட தாபா ஸ்டைல் ஒரு தால் தடுக்கா ஒரு அட்டகாசமான ரெசிபி. இது சப்பாத்தி, பூரி, இந்தியன் பிரெட்ஸ் கூட ரொம்ப நல்லா இருக்கும். நம்மளோட ஒயிட் ரைஸ் கூட கூட நல்ல combination. White rice, pulao rice, ghee rice, அந்த மாதிரி ரைஸ் ஐட்டம் கூட தொட்டுன்னு சாப்பிட்லாம். ரொம்ப நல்லா இருக்கும். நான் எந்த மாதிரி இன்க்ரீடியன்ஸ் போட்டு செஞ்சாலும் அதே மாதிரி செய்யுங்க. எனக்கு கிடைச்சது எக்ஸ்ட்ரா ரிசல்ட் உங்களுக்கும் கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங் my all videos. Lakshman signing off from Laks Bhojana.